அபீடாவோட ஒரு செய்தி குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, கொய்யா பழத்தின் ஏற்றுமதி இந்த வருஷம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் நார்த் இந்தியாவில் இதனோட விளைச்சல் வந்து நல்லா இருக்குது. உலக அளவில் இதனோட தேவை வந்து அதிகரிச்சிட்ருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. குறிப்பாக யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் வந்து ஒரே வருஷத்தில் அவங்களோட கொய்யா இறக்குமதி, இந்தியாவிலேருந்து கொய்யா இறக்குமதியை ரெண்டு மடங்காக உயர்த்தியிருக்காங்க. இது போக சவுதி அரேபியா மாதிரியான கல்ஃப் ரீஜனில் இந்திய கொய்யாவோட தேவை வந்து அதிகமாக இருக்குது. சிங்கப்பூர் நம்மகிட்ட நிறைய இறக்குமதி பண்ணுறாங்க. நேபாள் நிறைய இறக்குமதி பண்ணுறாங்க. நேபாள் ஒரு முக்கியமான மார்க்கெட்டு, அங்கேயும் நாம் கொய்யா பழத்தை ஏற்றுமதி பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி பக்கத்து நாடுகளை நாம் ஃபோக்கஸ் பண்ணாலே கொய்யாப்பழ ஏற்றுமதிக்கு நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கொய்யாப்பழ ஏற்றுமதி எங்கே வந்து நிறைய பிரச்சனை உண்டாகுது அப்படின்னா, யூரோப்பியன் ரீஜனில் தான் நிறைய பிரச்சனை உண்டாகுது. அவங்க வந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கவே கூடாது அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்து அவங்களோட அந்த விளை பொருட்கள் வந்து அப்படித்தான் இருக்கணும், அந்த நாம்ஸில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போது அந்த டெஸ்ட் ரிசல்ட்டில் வந்து நம்மளோட இந்திய கொய்யா வந்து பாஸ் ஆகிறதில்ல. ஸோ இங்கேருந்து அவங்க கொய்யா பழத்தை யூரோப்பியன் ரீஜனுக்கு அனுப்புனாங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றொம்பது சதவீதம் அது வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுது. அதனால் இந்த யூரோப்பியன் ரீஜனுக்கு கொய்யா பழத்தை ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு அப்பிடாவோட செய்தி குறிப்பு சொல்லுது. ஸோ விவசாயிகளுக்கு அந்த அவேர்னஸ் உண்டாக்கணும். முதல்ல இருந்தே நாம் யூரோப்புக்கு வந்து ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான உரங்களை போடணும், இயற்கை உரங்களை எப்படி சூஸ் பண்ணணும், எதை போடக்கூடாது எதை போடணும் அப்படின்ற அவேர்னஸை வந்து ஃப்ரீயாக விவசாய கொய்யா விவசாயிகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு அப்பீடா வந்து சொல்லுது. ஸோ அந்த அளவுக்கு முயற்சி எடுத்தால் தான் எதிர்காலத்தில் கொய்யா பழத்தை யூரோப்பியன் ரீஜனுக்கு ஏற்றுமதி பண்ண முடியும். இப்போ நாம் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய கொய்யாவை யூரோப்புக்கு கொண்டு போனோம் அப்படின்னா டெஃபினட்டாக ரிஜெக்ட் ஆகும். அதை தவிர்த்து கல்ஃப் ரீஜனுக்கும் சிங்கப்பூருக்கும் நேபாளுக்கும் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ கொய்யா ஏற்றுமதியாளர்கள் இந்த இந்த நாடுகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். ஏன்னா கொய்யாவை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்காக கல்டிவேட் பண்ணக்கூடிய அளவுக்கு நாம் இன்னும் வரல. அப்படி வந்தால் தான் யூரோப்பை வந்து நாம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். ஆனால் யூரோப்புக்கு வந்து நம்ம கொய்யாவை ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா டெஃபினட்டாக நமக்கு மற்ற நாடுகளுக்கு, குறிப்பாக அந்த கல்ஃப் ரீஜனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதை விட லாபம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு நாம் எங்கேருந்து கவனம் செலுத்தணும்னா கொய்யாவோட விளைச்சல்லேருந்தே நாம் கவனம் செலுத்தணும். விவசாயிகள்கிட்ட அந்த விழிப்புணர்வு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வராமல் யூரோப்பியன் யூனியன் ரீஜனுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது.